நம்ம மன்னன் மைந்தர் திரு சக்கரவர்த்தி சிங்க பெருமாள் அவர் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் அள்ளி இருக்காரு.
ஒரு மார்க் எங்க போச்சு?
நான் கரெக்டா தான் எழுதுனப்பா, எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலப்பா.
ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணலாமா?
சரிப்பா.
Are you confident?
Confident.
Sir, நான் ரீவேல்யூவேஷன் போறேன் சார். எவனோ சரியா திருத்த தெரியாத வாத்தியார் என் மகனோட மார்க்கை சரிச்சு விட்டுருக்கான். என் திட்டத்துல தீய வச்சிருக்கான். நான் விட மாட்டேன் சார்.
நீ என்ன மார்க் வாங்கியிருக்க சொல்லு.
Four fifty sir.
First mark எவ்வளவு சொல்லு சார்ட்ட.
Four ninety six.
அப்ப ஏன் படிக்கல, எதனாலன்னு கேளுங்க சார். பதில் சொல்லு. நீ என்ன பண்ற சொல்லு.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தா பதில் சொல்லலாம். பதில் சொல்லுன்னு சொல்லிவிட்டு சொல்லு சொல்லு, நான் கேப் கொடுத்தா தானே சொல்ல முடியும். இந்த ஷோல நீங்க உண்மையா என்ன பேசணும்னு வந்தீங்க தம்பி?
ரொம்ப அடிக்கிறாங்க சார், கொஞ்சம் கம் ரொம்ப அடிக்கிறாங்க சார். சாயந்தரம் சார் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வருவேன் சார். வந்ததுக்கப்புறம் ஒரு செவன் ஓ கிளாக்ல இருந்தாச்சும் படிக்க சொல்லலாம் சார்.
ம்
வந்த உடனே புக் எடுக்க சொல்லிடுவாங்க சார். ஃபேஸ் வாஷ் கூட பண்ண விட மாட்டாங்க சார். அப்புறம் த்ரீ ஓ கிளாக் அலாம் வச்சு எந்திரிக்க சொல்றாங்க sir.
Three ஓ o'clock ஏன் அடிக்கிறீங்க?
Three ஓ o'clock எந்திரிக்க சொல்றாங்க.
சார் நம்ம அந்த அளவுக்கு சொல்லி கொடுக்குறோம் சார், படிக்கல, மார்க் நம்ம நினைச்ச மார்க் வரலைங்கல கோவம் வருதுல்ல சார். அடிச்சுட்டேன்னா சார் இந்த தடவை பெல்ட்டே பிஞ்சு போச்சு சார், கொஞ்சம் அடிச்சுட்டேன்னா சார் ரொம்பவே.
நைன்த் ஸ்டாண்டர்ட் துவக்கத்துல இருந்து கொஞ்சம் கூடுதலா அடிக்க ஆரம்பிச்சீங்க இல்லையா?
ஆமா சார்,
கொஞ்சம் அமைதியா யோசிச்சு பாருங்க, அவன் எப்பயில இருந்து குறைய ஆரம்பிச்சுட்டான்?
இப்பதான் சார், இப்போ இந்த இப்போ நைன்த்ல இருந்து தான் சார்,
எப்பயில இருந்து? நீங்க எப்பயில இருந்து ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சீங்க?
நைன்த்ல இருந்து தான், நைன்த்ல இருந்து தான்.
எப்பயில இருந்து அவன் மார்க் குறைய ஆரம்பிச்சது? எப்பயில இருந்து அடிக்க?